திருட்டுச் சம்பவம் தொடர்பில் விசேட அதிரடிப்படை முன்னாள் அதிகாரி கைது. விசேட அதிரடிப்படையில் முன்னர் கடமையாற்றிய அதிகாரி ஒருவர் திருட்டுச் சம்பவம் ஒன்றின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2024ஆம் ஆண்டில் அஹுங்கல்லை நகரில் அப்போதைய மதிப்பில் சுமார் 4 லட்சம் ரூபாய் பெறுமதியான மோட்டார் சைக்கிள் ஒன்று காணாமல் போயிருந்தது. அத்துடன் மோட்டார் சைக்கிளின் பைக்குள் இருந்த 10,000 ரூபாவும் சேர்த்து களவாடப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் நீண்ட விசாரணையின் பின் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் விசேட அதிரடிப்படையின் முன்னாள் கடமையாற்றிய ஒருவரை கைது செய்துள்ளனர். குறித்த நபர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை தொடக்கம் விசேட அதிரடிப்படையிலிருந்து தப்பியோடிய ஒருவர் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. மே தின செலவீனங்களை வெளிப்படுத்துங்கள், அனுரவுக்கு சவால் விடுத்த சாணக்கியன். தேசிய மக்கள் சக்தியினர் ஊழல்வாதிகள், மோசடி செய்கின்றவர்கள் இல்லை என்றால் நடைபெற்ற மே தினத்திற்கு செலவு செய்த செலவினங்களை வெளிப்படுத்துங்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சவால் விடுத்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், ஊழல் மோசடிகளை ஒழிக்கப் போகின்றோம் என்று ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி கொழும்பில் மே தினத்தை பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கின்றார். அனைவருக்கும் சிவப்பு டி-ஷர்ட்டுகள் வழங்கி பெருமளவான பணத்தினையும் செலவழித்திருந்தனர். கொழும்புக்கு 5500 பஸ்களில் மக்களை கொண்டு வருவதற்கான அனுமதிகளை போலீசில் பெற்றிருக்கிறார்கள். இவ்வளவு பஸ்களில் மக்களை கொண்டு வருவதனால் எவ்வளவு நிதி தேவைப்பட்டிருக்கும்? இதற்கான பணம் அனுரகுமார திசாநாயக்கவின் வீட்டிலிருந்து வந்ததா அல்லது பிரதமரின் வீட்டிலிருந்து வந்ததா? எங்கிருந்து இவ்வளவு நிதி வந்தது? இவர்கள் ஊழல்வாதிகள் இல்லை, மோசடி செய்யவில்லை என்றால் நான் பகிரங்க சவால் விடுக்கிறேன். நேற்றைய கூட்டத்தில் இவ்வாறான செலவுகளை எவ்வாறு செய்தீர்கள் என்பதை வெளிப்படுத்துங்கள். அவர்களினால் செய்ய முடியாது. அவர்களுக்கு வரும் நிதி தொடர்பில் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். தெரியப்படுத்த முடியாவிட்டால் இவர்களும் ஊழல்வாதிகள் தான் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கணக்கானோர் கைது. நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 353 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் 102 பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் 143 பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் 100 பேரும், கஞ்சா செடிகளுடன் 4 பேரும், போதை மாத்திரைகளுடன் 4 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 186 கிராம் 353 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், 337 கிராம் 226 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், 10 கிலோ 470 கிராம் 380 மில்லி கிராம் கஞ்சா போதைப் பொருளும், 162 போதை மாத்திரைகள், 25,367 கஞ்சா செடிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
இன்னும் 2 ஆண்டுகளில் நாட்டுக்கு ஆபத்து காத்திருக்கின்றது, சஜித் விடுக்கும் எச்சரிக்கை. நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு 2028ஆம் ஆண்டில் இலங்கையின் கடன்களை திருப்பி செலுத்தும் போது இலங்கை ஆபத்தை எதிர்நோக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எச்சரிக்கை விடுத்துள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று கருத்துரைத்தவர், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான முன்னைய அரசாங்கம் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார புள்ளியாக பயன்படுத்துவதற்காக 2033 வரை நீடிப்பு பெறும் சாத்தியம் இருந்த போதிலும் 2028ஆம் ஆண்டில் கடன் திருப்பிச் செலுத்தும் செயல்முறையை ஆரம்பிக்க ஒப்புக்கொண்டதாக சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் அது நாட்டுக்கு அல்லது அதன் மக்களுக்கு எந்த நன்மையையும் கொண்டு வரவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அது விடயமாக சர்வதேச நாணய நிதியத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த தவறியதற்காக தற்போதைய நிர்வாகத்தையும் எதிர்க்கட்சித் தலைவர் விமர்சித்திருக்கின்றார். எனவே 2028ஆம் ஆண்டுக்குள் கடன் திருப்பி செலுத்துதலை ஆரம்பிக்க முடியாவிட்டால் நாடு மற்றொரு மறுசீரமைப்புக்கு உட்படுத்த வேண்டி இருக்கும் என்று சஜித் வலியுறுத்தியுள்ளார். எனவே கடனை திருப்பி செலுத்த ஆரம்பிக்கும் போது இலங்கை ஆபத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் அதன் பதவிக்காலம் முடிவதற்குள் தோல்வி அடைந்தால் ஜனாதிபதி பதவியை ஏற்றுக்கொள்வாரா என்ற கேள்விக்கு பதிலளித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பொதுமக்கள் ஆணையின்றி ஜனாதிபதி பதவியை ஏற்கப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார்.